இந்த உலகத்துல நம்ம சுற்றி நிறைய நச்சு மனிதர்களை பார்க்குறோங்க. சுயநலமான மனிதர்கள், தங்களது வாழ்க்கை, தங்களது நன்மை, தங்களது தேவை, இதை பற்றி மட்டுமே சிந்திக்கிற மனிதர்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை நார்சிசிஸ்டிக் மனிதர்கள் அப்படிங்கிறோம். இந்த மனநோய் அல்லது இந்த ஒரு நச்சு கோணம் எவ்வளவு மோசமானதுன்னு சொன்னா, உலகத்தில் உள்ள தலை சிறந்த உளவியலாளர்களை இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் சொல்லி தராங்களே தவிர அவங்கள கவுன்சிலிங் கொடுத்துலாம் மாற்றவே முடியாது. அவங்க நமக்கு கவுன்சிலிங் தருவாங்க. நீங்கள் அவங்கள குறை சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களை எரிஞ்சு விழுந்து திட்டுவாங்க, உங்களை பகைவராக நினைப்பாங்க. அவங்கள பெரிய தேவதூதர்களை போல, ஒரு பெரிய தங்க மனிதர்களை போல நம்ம கொண்டாடினா நம்மள ஒரு அடிமைகளாக அவங்களுக்கு ஆராதனை செலுத்துகிற ஒரு பக்தர்களாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி விட்டுட்டாங்கன்னா பரவாயில்ல, நம்மள்கிட்ட இருந்து என்னென்னலாம் உருவ முடியுமோ, நம்மளது புகழ், நம்மளது பணம், நமது சொத்து, நமது வாகனங்கள், எதெல்லாம் உருவ முடியுமோ எல்லாமே உருவி அவங்களது புகழை அவங்களது பெயரை மட்டுமே நிலைநிறுத்த துடிக்கிற மனிதர்கள். இப்படிப்பட்ட குணம் எங்கேருந்து தொடங்குதுன்னு பார்த்தா குழந்தை பருவத்திலிருந்தே தொடங்குதுங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளை குடும்பங்கள்ல இருந்து உருவாக்கி விடுறோம். உளவியல்ல எப்போதுமே எப்போ ஒரு மனிதன் பேலன்ஸ்டா இருக்கிறானோ அவன் தான் கொஞ்சம் பக்குவமான மனிதன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், ஒரு தன் மதிப்பு ரொம்ப லோவாக போயிடுச்சுன்னா என்ன சொல்கிறோம்? தாழ்வு மனம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த தன்மதிப்பு ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சுன்னா ஆணவம், தற்பெருமை அப்படி சொல்கிறோம். இந்த குணத்தை பற்றி தான் நான் இப்போ பேசுகிறேன். குழந்தைய அப்படியே சின்ன வயசுலேயே பாராட்டி பாராட்டி என் குழந்தை போல உண்டா, என்ன மாதிரி படிக்கிறான், என்ன மாதிரி பரிசு வாங்குறான் அப்படி சொல்லி உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவனை ஒரு தெய்வ குழந்தை போல, ஒரு தங்க மகன் போல நீங்க உருவாக்கி வச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த மகனுக்கு நீங்க காலம் பூரா அடிமையாக தான் இருக்கணும். அரண்மனையில ஒரு அடிமையினுடைய வேலை என்ன, ஒரு காவலனுடைய வேலை என்ன? ராஜாதி ராஜ ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட அப்படி சொல்லி துதி பாடுறதுதான் ஒரு காவலனுடைய வேலை. அதே போல உங்க குழந்தைக்கு காலம் முழுவதும் நீங்க துதி பாடிக்கிட்டே இருக்கணும். நல்லது செய்தா மட்டும் இல்லை, அந்த குழந்தை என்ன செய்தாலும் நீங்க துதி பாடிக்கிட்டே இருக்கணும். மாற்றி சொன்னீங்க, அறிவுரை சொன்னீங்க, குற்றஞ்சாட்டுனீங்க அப்படி சொன்னா உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. இந்த நார்சிசிஸ்டிக் குழந்தைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? தலைக்கணம் பிடித்த குழந்தைகளுங்க, தற்பெருமை கொண்ட குழந்தைகள், தங்களது தேவைகளை மட்டுமே எப்பவும் பெறணும், தங்களை மட்டுமே எல்லாரும் பார்க்கணும் பாராட்டணும் அப்படி சொல்லி நினைக்கிற குழந்தைகள்ங்க. இந்த குழந்தைகள் பெரும்பாலும் கொஞ்சம் நல்லா படிக்கிற குழந்தைகளா, அழகான குழந்தைகளா, விளையாட்டுலேயோ அல்லது மற்ற போட்டிகள்லையோ கலந்து நிறைய பரிசு வாங்குற குழந்தைகளா இருப்பாங்க. ஊருடைய பார்வையில இந்த குழந்தைகள் அருமையான குழந்தைகள், செல்ல குழந்தைகள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மகன், இந்த மாதிரி ஒரு மகன் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படி சொல்லி ஊர்காரங்க நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் நமக்கு தருகிற குடைச்சல், நமக்கு தருகிற மன அழுத்தம் வீட்டில் இருக்கிற நமக்கு தான் தெரியுங்க. தங்களை பெரிய ஆளுனி காட்டுறதுக்காக, தற்பெருமைக்காக உங்கள்கிட்ட பிராண்டட் ஷூ கேட்பாங்க, கூலி வேலைக்கு தான் போவீங்க, மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் எடுத்து தாண்டி கேட்பாங்க, எடுத்து கொடுத்து தான் ஆகணும், அல்லது வீட்டையே ரெண்டாக்கிடுவாங்க. சரி, ஒரு குழந்தை நல்ல பொருட்களை எதிர்பார்க்கறது, வாங்கணும்னு நினைக்கிறது, அல்லது தன்னை பெருமையாக நினைக்கிறது, இதெல்லாம் நல்லது தானே நினைப்பீங்க. அந்த குழந்தையுடைய பேராசைக்கு நீங்கள் தீனி போடவே முடியாதுங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் ரொம்ப ஹையாக இருக்கும். கேட்கறது உங்களுடைய தகுதிக்கு மீறியதாகவே இருக்கும். கொடுத்தீங்கன்னா நல்லவங்க. நீங்கள் கடன் வாங்கினாலும் சரி, என்னதான் அடமானம் வச்சாலும் சரி, கொடுக்க மறுத்தீங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் உங்கள் மேலே வன்முறையை கட்டவிழ்த்து விடுவாங்கங்க. உங்களை திட்டுவாங்க, வீட்டில் உள்ள பொருட்களை உடைப்பாங்க, அவங்கள காயப்படுத்த மாட்டாங்க. உங்களை எந்த அளவுக்கு காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தையினாலையும் செயல்கள்னாலையும் காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சரி, இவ்வளவு திட்டி இருக்குதே வருத்தப்படுமான்னு பார்த்தா அந்த வருத்தமும் இருக்காதுங்க. இயல்பா அந்த குழந்தைகளுடைய வாயில் இந்த மாதிரிப்பட்ட வார்த்தைகள், அரக்க குணமான வார்த்தைகள் வந்துடும். அது எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்காதுங்க. அவங்கள நல்லவங்கன்னு காட்டுறதுக்காக மற்ற குழந்தைகளை பற்றி, மற்ற ஆட்களை பற்றி உங்கள்கிட்ட மோசமான குற்றச்சாட்டுகளை சொல்லி தந்துக்கிட்டே இருப்பாங்க. பொய் அப்படியே உண்மை போல அவங்கள்ட்ட கதை கட்டி விடுவாங்க. எப்பவுமே அவங்களுடைய பேர் கெடாம, அவங்களது மதிப்பு கெடாம பார்த்துக்குவாங்கங்க. ஒரு வீட்டில் ரெண்டு மூணு குழந்தைகள் இருந்தால் ஈஸியாக இந்த குழந்தைகளை கண்டுபிடிக்கலாம். மற்ற குழந்தைகளை எப்பவுமே டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குழந்தைகளை அவங்களுக்கு சேவகம் செய்கிற ஒரு அடிமைகளை போலவே நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கீழ்ப்படிஞ்சு நடந்தால் அந்த சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். அப்படி அந்த குழந்தைகள் செய்யலை, முரண்டு பிடிக்கிறாங்க அல்லது எதிர்த்து பேசுகிறாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தீமைகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க யோசித்து செய்வாங்கங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ரெண்டு மூணு குழந்தைகள் இல்லை, ஒரே குழந்தையா இருக்குது. ஆக அந்த குழந்தைகளோட போராடுற ஒரே ஆளா பெற்றோர் தான் இருக்கிறாங்க. நம்மளை பற்றி மதிக்காம, நம்ம உணர்வை மதிக்காம, நீங்க அழுதா கூட அவங்க சிரிப்பாங்கங்க. இப்படிப்பட்ட ஒரு குழந்தை கிடைக்கும் போது ஒரு அம்மா அப்பாவுக்கு எப்படி மகிழ்ச்சியா இருக்கும். ஒரு வேலை இடத்துல ஒரு பாஸ் இப்படி சுயநலவாதியா இருந்தாலோ, அல்லது திருமணம் முடிஞ்சு போற இடத்துல ஒரு கணவன மனைவி இப்படி அமைஞ்சாலோ, அல்லது நமது நண்பர்கள்ல ஒருத்தர் இப்படி இருந்தாலோ கொஞ்சம் எளிதா விலகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெத்த பிள்ளையே இப்படி ஒரு வில்லனை போல நடக்கும்போது ஒரு பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? அந்த குழந்தையை விட்டு கொடுக்கவும் முடியாது, அந்த குழந்தைகிட்ட இருந்து தப்பி வரவும் முடியாது. ஒரு பாசக்கயரும் அங்க பிடி இருக்குது, படுற துன்பங்களும் நம்மளை அழுத்துது. எப்படி இதை கையாளுறது அப்படிங்கிறது பல பெற்றோருக்கு ஒரு தலைவேதனையாவே இருக்குதுங்க. இந்த மாதிரிப்பட்ட குழந்தைகளை நீங்க சின்ன வயசுலயே சரியா திருத்தாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா, இந்த குழந்தைகள் பெரிதான பிறகு வேலையிடங்கள்லையும் சரி, திருமணம் முடிஞ்சு போன பிறகு அந்த வீடுகள்லையும் சரி, அல்லது உங்களுடைய வீட்டிலேயே சரி, சகோதர சகோதரிகளுக்கிடையே பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. வேலைக்கு போனால் வேலைக்கு போகிற இடங்கள்ல பிரச்சனையை உருவாக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க பிரதானம், அவங்களது தேவை மட்டும்தான் நிறைவேற்றப்படணும், மற்ற எல்லாருமே அவங்களுக்கு அடிமைகள். இந்த மாதிரி குழந்தைகளை எப்படி திருத்துறது? உங்க குழந்தைங்க கொஞ்சம் சுயநல உணர்வோடு வளர்றாங்கன்னு சொன்னா அவங்க பதிமூணு வயது தாண்டறதுக்கு முன்னால அவங்கள திருத்தினாதாங்க உண்டு.
ஒரு டீனேஜ் பருவத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க முழுமையடைந்த ஒரு நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டியாக மாறிடுவாங்க. அப்புறம் அவங்கள நீங்கள் கவுன்சிலிங் கூட்டிகிட்டு போனாலும் சரி, அல்லது நீங்கள் எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் சரி, கண்ணீர் வடித்தாலும் சரி, மிரட்டினாலும் சரி, அவங்க திருந்த போகிறதுல காலம் பூரா அவங்களோட நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆக நான் சில வழிமுறைகளை சொல்கிறேன். உங்கள் குழந்தைகளுக்கு அந்த சுயநல குணம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்றவாறு சில வழிமுறைகளை பயன்படுத்தி பாருங்கள். குழந்தைகளது வாழ்க்கையில் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. முதலாவது, இந்த குழந்தைகள் தன்னை பற்றி ரொம்ப பெருமையா, தான் வாங்கின பரிசு, தான் வாங்கின மதிப்பெண், தான் வாங்கின வெற்றி, இதை பற்றியே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையுடைய வார்த்தைகளை டைவர்ட் பண்ணுங்க. ரொம்ப வந்து அதுக்கு எரிபொருள் ஊற்றி என் குழந்தை போல உண்டா, தங்க குழந்தை இல்லையா அப்படி சொல்லி அந்த குழந்தைய ரொம்ப உசுப்பேத்தி விடாதுங்க. குழந்தைகள் தாழ்வு மனத்துல சிரமப்பட்டா கண்டிப்பா அவங்கள பாராட்டணும், உற்சாகப்படுத்தணும்னு சொல்றோம். இந்த குழந்தைகள் அப்படி இல்லை, அவங்க இன்னொரு ஹை எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறாங்க. எனக்கு மட்டும்தான் வெற்றி, நான் மட்டும்தான் நல்ல குழந்தை, அப்படிப்பட்ட ஒரு வெறியில இருக்கிற குழந்தைக்கு நீங்க வந்து எரிபொருள் போடவே செய்யாதுங்க. அந்த குழந்தைகிட்ட சொல்லுங்க, மற்ற குழந்தைகளுக்குள்ள திறமைகளையும் நம்ம மதிக்கணும், மற்ற குழந்தைகளையும் அனுசரிச்சு போகணும், வெற்றியை மட்டுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது, நம்ம போடுற முயற்சிகள் தான் முக்கியம். இப்படி சொல்லி அந்த குழந்தையுடைய அந்த வெற்றிக்கு மேலான இருக்கிற வெறிய, மதிப்பெண் மேலா இருக்கிற வெறிய, தன்னை மட்டும் பெருமைப்படுத்துற அந்த குணத்தை மாற்றி சொல்லி கொடுக்கணுங்க. ரெண்டாவது, அந்த குழந்தைகள் என்ன கேட்டாலும் சண்டைக்கு போகாதுங்க. இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட நீங்க சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய ஆயுதங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். காலத்துக்கும் உங்களை அள வைக்கிற அளவுக்கு வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த குழந்தைகள் உங்களால் கொடுக்க முடியாத ஒரு பொருளை கேட்கும்போது எதிர்த்து சொல்ல வேண்டாம், என்னால் இப்போ வாங்கி தர முடியாதுன்னு ஒன்றும் சொல்ல வேண்டாம், பார்க்கலாம், பணம் வரும்போது செய்கிறேன் அப்படி சொல்லி எதிர்த்தும் பேசாம அதுக்கு இணங்கியும் போகாம பிடி கொடுக்காம தப்புனீங்கன்னா நல்லது. அப்புறம் அதனுடைய மனசுல ஒருவேளை தோணலாம், இந்த பொருள் நமக்கு தேவையில்லை, அல்லது அம்மா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க போல அப்படி சொல்லி அந்த குழந்தை உணர்ந்ததுன்னா கேட்கறத நிறுத்திடும். தொடர்ந்து கேட்குதுன்னு சொன்னா அந்த குணம் கொஞ்சம் அந்த குழந்தை மனசுல வலுவாயிடுச்சுன்னு அர்த்தங்க. மூணாவதா பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சில டிமாண்டுகள் வைக்கும்போது நோ சொல்ல பழகுங்க. எப்போதும் அந்த குழந்தைகள் விரிக்கிற வலையில போய் விழுந்துடாதுங்க. வலைன்னு ஏன் சொல்றேன்னா, அந்த குழந்தைகள் முதல்ல வந்து எரிச்சலோடு கேட்க மாட்டாங்க, மிரட்டி கேட்க மாட்டாங்க. முதல்ல வந்து தாஜா பண்ணுவாங்க. நல்ல அம்மா இல்லையா, செல்லமான அப்பா இல்லையா அப்படி சொல்லி வலை விரிப்பாங்க. நீங்க ஆசைப்பட்டு அந்த மகளுக்கு அல்லது அந்த மகனுக்கு நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும், இவ்வளவு பெருமையா என் பையன் என்ன தூக்குறானே அப்படி சொல்லிட்டு நீங்க இணங்கிட்டீங்கன்னு சொன்னா அப்படியே காலம் பூரா யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உங்களை போலியா புகழ்ந்து புகழ்ந்து நல்ல அம்மா நல்ல அப்பான்னு சொல்லி சொல்லியே உங்களுடைய தகுதிக்கு மீறின பொருட்களை கூட உங்கள்கிட்ட இருந்து உருவிக்கிட்டே இருப்பாங்கங்க. பைக்கு, மொபைலு, ஒவ்வொரு வருஷமும் கேட்பாங்க பைக்கு எப்போ எங்க வாங்கி கொடுக்கறது. ஒருவேளை நோ சொல்லிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து மோசமான உணர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். தைரியமா அதை எதிர்கொள்ளுங்க. உங்களை மோசமான அப்பான்னு தான் சொல்லுவாங்க, வருத்தப்படாதுங்க. No means no.
என்னால் இப்போ இதை உனக்கு வாங்கி கொடுக்க முடியாது அப்படி சொல்லி அதை மறுத்துருங்க. வன்முறையான குணத்தில் இறங்குனாங்கன்னு சொன்னால் ஒருவேளை வீட்டில் உள்ள பொருட்களை உடைக்கிறது அல்லது உங்களை பற்றி வெளியில கூட தப்பாக சொல்லுவாங்கங்க. அப்படிப்பட்ட குணம் அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். ஆக பயந்து அந்த குழந்தைகள் கேட்கறதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க அல்லது தலையாட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த அதிகாரம் அந்த குடும்பத்தில் இருக்கிற பவரை அந்த குழந்தை கையில் கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆக சுவிட்ச் அந்த குழந்தை கையில் இருக்குது. போடும்போது நீங்கள் எரியணும், அணைக்கும் போது ஆஃப் ஆகணும். பிறகு வளர்ந்த பிறகு ஓப்பனாகவே அது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு குடும்பத்தினுடைய மானம், மரியாதை, பெற்றோருடைய பெயர் எதுவுமே முக்கியம் கிடையாது. அதனுடைய மகிழ்ச்சி, அதனுடைய சந்தோஷம் தான் அந்த குழந்தைக்கு முக்கியமாக தெரியும். ஆக சின்ன வயசுலேயே அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் கிடைக்காது, எல்லாம் நல்லது கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்தே ஆகணுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணும், அன்பு என்பது பொருட்களை தாண்டினது. அந்த குழந்தை ஒரு மதிப்பெண் எடுத்த உடனேயோ அல்லது ஒரு பிறந்த நாளுக்கோ அது ஒரு பொருளை தான் கேட்டு உங்களது அன்பை நிலைநிறுத்துறதுக்கு உங்களை வற்புறுத்தும். நீ ஒரு நல்ல செல்போன் வாங்கி தந்தால் தான் நீ நல்ல அப்பான்னு சொல்லும். நீங்கள் சொல்லணும், இல்லை, பொருளை வச்சு ஒரு ஆளுடைய குணத்தையோ அன்பையோ பாசத்தையோ எடை போடக்கூடாது. பொருள் ரெண்டாவது. நான் ஓமையில வச்சிருக்கிற அன்பும் பாசமும் உண்மையானது. பொருள் பின்னால வரும், நான் வாங்கி தருவேன். ஆனால் பொருள் வாங்கி தந்தாதான் நான் நல்ல அப்பா நல்ல அம்மானு நீ சொல்றதை நான் ஏற்றுக்க முடியாது. எந்த பிரதிபலனும் பார்க்காம எவ்வளவு தியாகங்கள் உனக்காக செய்திருக்கிறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் அப்படி சொல்லி இதுதான் அன்பு, இதுதான் பாசம், இதுதான் தியாகம்னு சொல்லி கொடுக்கணும். எப்பவும் ஒரு பொருளை வச்சுதான் ஒரு ஆளுடைய அன்பையோ பாசத்தையோ எடை போடணும் அப்படி சொல்லி நினைக்காத அப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணுங்க. கண்டிப்பா நான் ஏற்கனவே சொன்னது போல அவங்க கேட்குற பொருளை வாங்கி கொடுக்கலன்னா நீங்க பாசமான அப்பா கிடையாது, நீ மோசமான அப்பான்னு தான் சொல்லுவாங்க. வருத்தப்படாதுங்க. ஆனா சின்ன வயசுல ஒரு ஒன்பது பத்து வயசுக்கு முன்னால இதை கண்டிப்பா நீங்க கற்றுக் கொடுத்தீங்கன்னா தப்புவீங்க. இல்லை வாங்கி கொடுத்தே பழக்கிட்டீங்கன்னு சொன்னா காலம் பூரா அடிமையாக தான் இருக்கணும். அஞ்சாவதை பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் சேவை மனப்பான்மையை, அதாவது சுயநலம் இல்லாத சேவை மனப்பான்மையை வளர்க்குறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணுங்க. இந்த குழந்தைகள் சேவை செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலை. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, அடுத்தவங்களை நல்லா பாராட்டுவாங்க. ஏன்னா தன்னுடைய பெயர் முன்னால் வரணும், தன்னை எல்லாரும் பாராட்டணும்னு நினைச்சா மட்டும் அதை செய்வாங்க. இல்லை யாருமே என்னை கவனிக்கலை, எனக்கு பெயர் கிடைக்காது, புகழ் கிடைக்காதுன்னு சொன்னால் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆக அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது தற்பெருமை இல்லாமல் செய்கிற சேவைகளை தான் கடவுள் அங்கீகரிப்பார். இப்படி அந்த குழந்தைகளது மனதை சின்ன வயசுலேயே பேசி மாற்றி பாருங்கங்க. அல்லது அந்த குழந்தைகளையே கொஞ்சம் பொதுநல சேவை செய்கிற மனிதர்களை சந்திக்க வைக்கலாம். வாலண்டியர்ஸ், சரிதானா? மரம் நடுறவங்க, இயற்கை பாதுகாக்கிறவங்க, இந்த மாதிரி கேம்புகள் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போகலாம். மருத்துவமனைகளை சந்திக்க கூட்டிகிட்டு போகலாம். மற்றவங்க படுற துன்பங்கள், ஏன்னா இந்த குழந்தைகளுடைய முக்கியமான பிரச்சனையே உணர்வு இருக்காதுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, என்ன ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தைகளால் உணர முடியாது. ஆக இது அந்த குழந்தைகளது உலகத்தை பற்றிய பார்வையை மாற்றங்க. இந்த உலகம் வந்து சுயநலத்தினால அல்ல, சுயநலம் இல்லாத சேவையினால தான் வளருது அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குவாங்கங்க. சில குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அந்த உணர்வு எதுவுமே மனசுல ஏறாது. இவ்வளவு அனுபவமும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த குழந்தைங்க ஒரு ரோபோ போல தான் இருப்பாங்க. நீங்கள் வேற ஆசை ஆசையை கேட்பீங்க, உனக்கு அதை பார்க்கும்போது ஏதாவது தோணுச்சுதா? பிளண்டா சொல்லிடுங்க. அப்படி எனக்கு ஒன்றும் தோணலையே, ஷாக் ஆகாதுங்க. அந்த குழந்தைகளுடைய வார்த்தைகள் பதில்கள் அப்படிதான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா, அதை தொடர்ந்து செய்தீங்கன்னா, அந்த மாதிரி வாய்ப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த மாதிரிப்பட்ட உணர்வுகள் அந்த குழந்தைகளுடைய மனசுல போய் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை கொஞ்சம் பக்குவப்படலாங்க. ஆறாவதை பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்தினுடைய உண்மையான பொருளாதார நிலைமையை, நீங்க படுற கஷ்டத்தை அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அல்லது அந்த குழந்தைகளது எதிர்பார்ப்புலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப மேலானதாக இருக்கும். கேட்குறத உங்களால் வாங்கி கொடுக்கவே முடியாது. அந்த குழந்தையுடைய படிப்புக்கும் திருமணத்துக்கும் எந்த அளவுக்கு தான் உங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துடுங்க. இந்த குழந்தைகளை அப்படியே வளர விட்டீங்கன்னா ஒரு காலத்தில் எனக்கு நூறு பவுன் போட்டு தான் திருமணம் முடிச்சு வைக்கணும்னு டிமாண்ட் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை வீட்டில இருந்து டிமாண்ட் பண்ணுறாங்களே என்னதோ, உங்கள்கிட்ட அந்த குழந்தை டிமாண்ட் பண்ணாங்க. குறைச்சி போட்டீங்கன்னா எனக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படி சொல்லி கேட்பாங்க. நீங்கள் என்ன பாடுபட்டாலும் சரி, வீட்டை அடமானம் வச்சாலும் சரி, தலையை அடமானம் வச்சாலும் சரி, எனக்கு இவ்வளவு வேணும்னு டிமாண்ட் பண்ணுவாங்க. மேற்படிப்புலையும் எப்படிதாங்க, என்ன பைலட் ஆக்குன்னு சொல்லுவாங்க. ஆக தம்பி உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இது குழந்தைய மட்டம் தட்டுறது இல்லை. நான் ஒரு பர்சனாலிட்டி டிசார்டரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். குழந்தைய நீங்கள் மட்டம் தட்டுறதுனால நீ அவன் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டான். அவன் ஏற்கனவே தன்னை தேவ தூதனாகவும் ஒரு தங்க மகனாகவும் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பையன். அவனுக்கு நீங்கள் எவ்வளவு நாள் தான் தீனி போட முடியும், இற போட முடியும்? ஆக அந்த குழந்தைகிட்ட பக்குவமாக சின்ன வயசுலேயே சொல்லிடுங்க, தம்பி நான் செய்கிற வேலை இதுதான், நம்முடைய வருமானம் இவ்வளவுதான், உன்னுடைய எதிர்பார்ப்பு இதுக்குள்ளே இருந்தால் நான் என்னால் செய்ய முடியும், அல்லது செய்ய முடியாதுப்பா அப்படிங்கிறத பக்குவமாக சொல்லுங்க. அவனால் புரிஞ்சுக்க முடியலன்னா நீங்கள் வேலைக்கு போகும்போது ஒரு நாள் அவனையும் கூட்டிகிட்டு போங்க. தம்பி வா, நான் வேலை செய்கிற இடம் எப்படி இருக்கு நீ பார், நான் என்ன வேலை செய்கிறேன் நீ பார் அப்படி சொல்லி நீங்கள் படுற கஷ்டத்தை அந்த குழந்தைக்கு காட்டி கொடுங்கங்க. அப்போதான் அந்த குழந்தை கொஞ்சம் இறக்கப்படும், கொஞ்சம் சுயநலத்தை மாற்றி, சரி நானும் படித்து அப்பாவுக்கு உதவி செய்யணும், அம்மாவுக்கு உதவி செய்யணும், ரொம்ப தேவையில்லாத பொருட்களெல்லாம் கேட்கக்கூடாது, அடம் பிடிக்கக்கூடாது அப்படி சொல்லி கற்றுக்குவான். ஒருவேளை வீட்டில் ரெண்டு குழந்தைகள் அல்லது மூணு குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த ரியாலிட்டியை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். தம்பி இந்த வீட்டில் நீ மட்டும் கிடையாது, என்ன ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்குள்ள தேவைகளையும் நான் பார்க்கணும், அந்த குழந்தைகளையும் படிக்க வைக்கணும்.
இவன் மட்டும் டிமாண்ட் பண்ணுவான், என்னை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்க்கணும், நான் பெரிய ஆள், நான் நல்லா படிக்கிறவன், நான் புத்திசாலி அப்படி சொல்லி டிமாண்ட் பண்ணுவாங்க. அவங்க படித்தாங்களோ படிக்கலையோ அது எனக்கு முக்கியம் இல்லை. என்ன நீ ப்ரைவேட் ஸ்கூலில் சேரு, அந்த ஸ்கூலில் சேரு, அந்த பைக்கு வாங்கிதா, எனக்கு சொத்தை எழுதிதா, இப்படி சொல்லி தான் அந்த மாதிரி குழந்தைகள் கொஞ்சம் இளமை பருவத்தில் நுழையும் போது உங்களை டார்ச்சர் பண்ண தொடங்குவாங்கங்க. ஆக சின்ன வயசுலேயே பக்குவமாக சொல்லிடுங்க, தம்பி என்னால் இவ்வளவு தான் செய்ய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளால் சின்ன குற்றச்சாட்டுகளை கூட ஏற்றுக்க முடியாதுங்க. பயங்கரமாக காண்டாயிடுவாங்க. பயங்கரமான அந்த குற்றஞ்சாட்டின ஆட்களை பற்றி இவங்க ரொம்ப மோசமாக பேச ஆரம்பிப்பாங்க. ஆக அந்த குழந்தைகள்கிட்ட சின்ன வயசுலேயே சொல்லிக் கொடுங்க, தம்பி ஒரு ஆள் ஒரு கரெக்ஷன் சொன்னால், ஒரு சின்ன குற்றச்சாட்டு சொன்னால் எல்லாம் நல்லதுக்கு தான், நம்மளை திருத்துறதுக்கு தான், நம்ம வருங்காலம் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு பெரியவங்களாக இருக்கலாம், என் பெற்றோர் நாங்களே சொல்கிறதா இருந்தாலும் உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறோம், அதுக்காகலாம் நீ இப்படி எரிச்சல் படாத, எங்களை எதிரியாக பார்க்காத அப்படி சொல்லி சின்ன வயசில் சொல்லி கொடுங்கங்க. அல்லது ஒருவேளை எக்ஸாமில் மார்க்கு குறைஞ்சிடுச்சுன்னா அந்த வாத்தியாரை பற்றி தரக்குறைவாக பேசும். உங்கள் உறவினராக இருக்கலாம், அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த குழந்தைய பற்றி ஏதாவது ஒரு தப்பு சொல்லிட்டாங்க அப்படி சொன்னால் அந்த ஆட்களை பழி வாங்குறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்கங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் அவங்கள பற்றி உங்கள்கிட்ட ஒரு மோசமான குற்றச்சாட்டை வைப்பாங்க பாருங்க, கேட்கறதுக்கே அரண்டு போவீங்க. நான் சரிதான், எனக்கு சொல்லி தந்தாங்க இல்லையா, என்னை திருத்துனாங்க இல்லையா, அவங்க தான் மோசம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக என்ன என்ன வாய்ப்புகள் உண்டோ எல்லாமே தேடுவாங்கங்க. சில நேரம் அந்த குழந்தை மார்க்கு கம்மியாக வாங்கிட்டு வந்துடும், உடனே அந்த டீச்சரை நீங்களே திட்டுவீங்க. அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்களே முன்ன போய் என்ன வாத்தியார் அவரு, என் பிள்ளை எவ்வளோ அழகா எழுதியிருக்கும், என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா, இப்படி மார்க்கு கம்மியாக போட்டிருக்கிறான். அல்லது ஒரு டிராயிங் காம்படிஷனில் கலந்துருக்கும், சரியான ப்ரைஸ் கிடைக்கலன்னு வைங்க, எவன் திருத்துனா அவனுக்கு கண்ணு எங்கே இருக்குது அப்படி சொல்லி இந்த குழந்தைக்கு நீங்கள் ரொம்ப பூஸ்ட் பண்ணி அந்த குழந்தைய விட்டு கொடுக்காம பேசி அந்த குழந்தைய ஒரு ப்ரொஃபஷனல் சுயநலவாதியாக மாற்றி விட்டுருவீங்க. ஆக அப்படி செய்யாதுங்க. மார்க்கு சில நேரம் குறைவாக கிடைக்க தான் செய்யும். மற்ற குழந்தைகளும் நம்மளை விட திறமையானவங்களாக தான் இருப்பாங்க. எப்படி அடுத்தவங்களுடைய கருத்துக்கு செவி கொடுக்கணும், எப்படி அடுத்தவங்க பேசும்போது கவனமாக கேட்கணும், நம்ம கருத்தை மட்டுமே திணிக்கக்கூடாது, எல்லார்ட்டுமே இருந்தே நல்லது வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பக்குவமாக சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகளை சின்ன வயசுலேயே ஓரளவு நல்ல குழந்தைகளை மாத்திரணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் பல பழமொழிகள் இருக்குது. பெற்றோரை தூக்கி வைக்கிற, ஆசிரியர்களை தூக்கி வைக்கிற பழமொழிகள் இருக்குது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இந்த குழந்தைகளுக்கு அதுதான் தெய்வம், அதுதான் குரு, அதான் மாஸ்டர். நீங்களாம் அடிமைகள், நீங்களாம் மாணவர்கள். இந்த குழந்தைக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆக இந்த குழந்தை முன்னால நீங்க வந்து ஒன்றும் தெரியாதவங்க போல காட்டக்கூடாதுங்க. இந்த மாதிரி குழந்தைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா அதுல இருந்தா பிடிப்பாங்க. செல்போனை உங்களுக்கு கரெக்டாக ஆப்ரேட் பண்ண தெரியாது, நீலாம் எதுக்கு செல்போன் வச்சிருக்கிற, என்னத்தை படிச்ச ஒழுங்கா அப்படி சொல்லி உங்களை டார் குத்துவாங்க. எல்லாம் அதுக்கு தான் தெரியும் அப்படின்னு காட்டுறதுக்காகவே உங்கள்கிட்ட வந்து அதை டீச் பண்ணி காமிப்பாங்க. ஏன்னா அடுத்த தடவை அப்போ தான் நீங்கள் எதுனாலும் அதுக்கிட்ட உதவி கேட்பீங்க, அதையே சார்ந்து இருப்பீங்க. இதுதான் அந்த குழந்தையுடைய நோக்கம்.
ஆக நீங்கள் ஏன் அதுக்கு இடம் கொடுக்குறீங்க? எது அந்த குழந்தைக்கு திறமையாக இருக்குதோ அதே போல் நீங்களும் திறமையாக இருக்கணும். செல்ஃபோனா கம்ப்யூட்டரா எல்லாமே இயக்குறதுக்கு நீங்களும் பழ பழகி இருக்கணும். அந்த குழந்தைய சார்ந்து இருந்து எல்லாம் உதவி கேட்டு உதவி கேட்டு அந்த குழந்தைய பூஸ்டப் பண்ணி விட்டுறக்கூடாது, பெரிய ஆளாக்கி விட்டுறக்கூடாது. உனக்கு தேவைன்னா என்கிட்ட வந்து கேளு. அந்த அளவுக்கு நீங்கள் குடும்பத்தில் உங்களை ஒரு பெரிய ஆளுமையாக மாற்றி வச்சிருந்தா மட்டும்தான் இந்த குழந்தைகளை நீங்கள் கையாள முடியுங்க. அல்லது குழந்தைகள் உங்களை மட்டம் தட்டி மட்டம் தட்டி கீழே தான் வச்சுருப்பாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, ஆனாலும் குழந்தைகிட்ட எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் பார்க்க முடியலை அப்படி சொன்னால் ஒரு ப்ரொஃபஷனலான கவுன்சிலர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க. குழந்தை பருவத்திலே கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா அதை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டீனேஜ் பருவத்துக்குள்ளே போயிட்டாங்க அப்படி சொன்னாலே அவங்க அம்மா அப்பா பொ பொய்யா குற்றம் சாட்டுறாங்க, சார் அவங்க தான் மோசம், அவங்க இப்படி செய்தாங்க அப்படி செய்தாங்கன்னு பெற்றோர் மேலே குற்றம் சாட்ட ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு கவுன்சிலிங் நடத்த ஆரம்பிச்சிடுவாங்க. குழந்தைகளுக்கு அந்த டாக்டிக்ஸ்லாம் நல்லா தெரியும். ஆக குழந்தைகள்கிட்ட நீங்களே பக்குவமாக பேச முடிஞ்சு நான் சொல்லி கொடுத்துருக்கிற இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்து தேற்ற முடிஞ்சதுன்னா தேற்றி எடுத்துருங்க. அல்லது உடனடியாக சின்ன வயசுலேயே ப்ரொஃபஷனல் கவுன்சிலர்களுடைய அறிவுரைகள், அவங்களுடைய டாக் தெரப்பின்னு சொல்கிறாங்க, பேசி பேசி அவங்க மனசில் இருக்கிற மோசமான சிந்தனைகளை மாற்றி நல்ல சிந்தனைகளை புகுத்துற அளவுக்கு அந்த கவுன்சிலர்ஸால் பேசி அந்த குழந்தைகளது குணத்தை மாற்ற முடியும். சின்ன வயசில் குழந்தைகளை சரி பண்ணாமல் விட்டுறோம்னு சொன்னால் அப்புறம் பெரியவங்களான பிறகு ரொம்ப சிரமங்க. சைக்காலஜிஸ்டாலே முடியாது, கவுன்சிலர்ஸால முடியாது, எந்த ஒரு மருத்துவத்தாலும் முடியாத அளவுக்கு அவங்க பர்சனாலிட்டி வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். அந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறது காங்கிரீட் குழு குழுன்னு இருக்கிற போது உள்ள ஸ்டேஜ். அப்போ எந்த ஒரு மோல்டுக்குள்ளே எந்த ஒரு வடிவத்தில் அதை ஊற்றுறோமோ அந்த வடிவமாக செட் ஆகும். ஓரளவு ஒரு அடல்ட் ஹுட்டுக்கெல்லாம் போயிட்டு மிடில் ஏஜுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னால் செட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள உடச்சி திருத்திலாம் எடுத்து மாற்ற முடியாது. ஆகவே தான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், பெற்றோர் உண்மையிலே உங்கள் குழந்தைகள்கிட்ட இந்த மாதிரி குணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறுமையாக நேரம் எடுத்து அந்த குழந்தைகளுடைய மனதை குணத்தை மாற்றுறதுக்கு முயற்சி எடுங்க. அல்லது முதல் டார்கெட்டே நீங்கள் தான். குழந்தைகள்கிட்ட எப்படி இந்த குணம் வளருது அப்படிங்கிறத இன்னும் நான் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தருவேன். தொடர்ந்து நமது சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.